நம்ம இந்த வீடியோவில் திருமணம் நடக்கிறதுக்கு என்ன மாதிரியான பாவம் அல்லது கிரகம் வேலை செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் திருமணம் நடக்கணும்னா பெண் ஜாதகமாக இருந்தாலும் நமக்கு என்ன பாவம் வேணும்னு சொன்னேன்னா உங்களுக்கு தெரியும். ஏழாம் இடம் ரெண்டாம் இடத்தோட அல்லது பதினோராம் இடத்தோட தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக ஒரு ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமணம் உண்டு அப்படின்னு சொன்னேன். திரும்பவும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு ஆண் ஜாதகத்தில் பெண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தார். ஏன்னா ஏழுன்னா என்னன்னு நமக்கு தெரியணும். கணவன் அல்லது மனைவி அங்கே இருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் உண்டு. அந்த ஏழாம் அதிபதியை பார்த்தாலும் ஏழாம் இடத்தை பார்த்தாலும் திருமணம் உண்டு. அல்லது அந்த ஏழாம் அதிபதியை ரெண்டாம் இடத்துல இருந்தாலோ அல்லது ஜாதகத்தில் அவங்களுடைய லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல இருந்தாலோ கண்டிப்பாக திருமணத்துக்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இது ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தாலும் பெண் ஜாதகத்தில் இருந்தாலும். அதே சமயத்தில் ஆண் அப்படிங்கும்போது அவருக்கு அடிஷ்னலாக சுக்கிரனை பார்க்கணும். அதுவே ஒரு பெண்ணாக இருந்தால் செவ்வாயை பார்க்கணும். இது நம்ம போன வீடியோவில் பார்த்தோம் அந்த பேசிக்கில். அடுத்து நம்ம பார்த்தது காதல். ஸோ திருமணம் நடக்கிறதுக்கான பாவம் இது. இந்த திருமணம் எப்படிப்பட்ட திருமணமாக இருக்கும், அரேஞ்சு மேரேஜா அல்லது லவ் மேரேஜா? ஸோ அது பார்க்குறது. ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் காதலை சொல்லுவது உங்களுக்கெல்லாம் தெரியும். இல்லைன்னா ஞாபகத்தில் வச்சுங்க. அஞ்சாம் இடம் அஃபயர். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, யார் யார் வேணாலும் அஃபயரில் இருக்கலாம். பட் நம்முடைய லவ் சக்ஸஸ் ஆகணும். அந்த அடிப்படையில் பார்க்குற போது உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி ஏதோ ஒரு விதத்தில் பதினோராம் இடத்துல தொடர்பு கொள்ளணும். ஸோ பதினோராம் இடம் தான் நம்முடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தி ஆகுது. நம்முடைய சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் அந்த இடத்த சொல்கிறது பதினோராம் இடம். ஆக திருமணம் ஏழு ரெண்டு பதினொன்று, காதலை சொல்வது ஐந்தாம் இடம். இந்த காதலுக்குரிய முக்கியமான கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்ம முதல்ல பார்க்குறதே சுக்கிரன் தான். சுக்கிரன் ஒரு காதலுக்குரிய கிரகம். அடுத்தபடியாக சந்திரனும் ஒரு காதலுக்குரிய கிரகம் தான். எல்லாவற்றுக்கும் மேலாக புதன். புதன் பிரின்ஸ், இளவரசன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய ஜோதிடம் இருக்குது, கேபி ஜோதிடம் இருக்குது, நாடி ஜோதிடம் இருக்குது. இப்போ நிறைய மெத்தடில் ஜோதிடங்கள்லாம் வந்தாச்சு. ஸோ எது எப்படி இருந்தாலும் லவ் அஃபயர் அப்படின்னா சுக்கிரன் அல்லது சந்திரன். புதன் நாடி ஜோதிடத்தில் அவர் காதல் இளவரசன் பிரின்ஸ்ன்னு உண்டு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த லவ் காதல் விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் சனி பகவான். ஸோ சனியுடைய தொடர்பு இருந்தால் மட்டும்தான் பெரிய லெவலில் அஃபயருக்கு அஃபயர் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே சனி தொடர்பு கொள்ளுது அப்படின்னாலே நீங்கள் நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, இதை சொல்கிறது ஜாதகத்தில் சனி பகவான். ஸோ இந்த இப்போ நம்ம ஸ்க்ரீனில் இதை பாருங்கள். போர்டில் உங்களுடைய திருமணத்துக்கான பாவத்தை போட்டிருக்கோம். இப்போ ஒரு ஜாதகத்தை வச்சு எப்படிப்பட்ட திருமணம் நடக்கும், அந்த திருமணம் உண்டா, எப்போ நட திருமணம், எப்படிப்பட்ட திருமணங்கிறதெல்லாம் இப்போ சுருக்கமாக பார்க்கலாம். ஸோ இது கிளாஸாகவும் இருக்கும், உங்களுக்கு பாடம் நடத்துறதுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சு கொள்வதற்காக போடப்பட்டிருக்கு. இது ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகம் வந்து இருபத்தி ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ரெண்டு முப்பது காலையில் பிறந்திருக்காரு. திருவனந்தபுரம் ட்ரிவாண்ட்ரத்தில் பிறந்திருக்கார். இந்த ஜாதகத்துக்கு நம்ம மற்ற விஷயங்கள் எல்லாமே பார்க்கல. ஏன்னா நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு மேரேஜ் அல்லது திருமணம். ஸோ இந்த திருமணம் இவருக்கு உண்டா இல்லையா, உண்டுனா எப்படிப்பட்ட திருமணம், இந்த ரூல்ஸை வச்சு நம்ம இந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான். மற்றபடி இவருடைய படிப்பு, இவருடைய எஜுகேஷன், இவருடைய ப்ரொஃபஷன் இதுக்குள்ளே நம்ம எதுவுமே போகலை. அந்த அடிப்படையில் பார்க்குற போது இவருடைய ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னாலே சுக்கிரன். ஆக இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண் ஜாதகத்துக்கு நம்ம பார்க்குறது ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் தான் இவருக்கே ரெண்டாம் அதிபதியாகவும் வந்துட்டார். இவர் பார்த்திங்கன்னா ஜோடியாக்கில் முதல் லக்னத்தில் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காரு. இவர் கன்னியா ராசியில் பிறந்திருக்காரு. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். அப்போ மேஷ லக்னத்துக்கு ஏழாம் இடம் மனைவி ஸ்தானத்துக்குரிய சுக்கிரன் அவரே ரெண்டாம் அதிபதியாக இருக்கார். அப்போ நமக்கு முதல்ல ஏழு மனைவி ரெண்டு குடும்பங்கிறது வந்தாச்சு. இப்போ இங்கே சுக்கிரன் எங்கேயாவது தொடர்பு கொள்கிறாருன்னா இவருக்கு லக்னத்திலே இருக்கார். அவர் இவருடைய ஏழாம் இடத்தை மனைவி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஏழாம் இடத்த அதிபதி சுக்கிரன் ரெண்டாம் இடத்த அதிபதியாகி லக்னத்தில் இருந்து மறுபடியும் சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால வாழ்க்கையில் இவருக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு எடுத்த உடனே நம்ம வந்துடுறோம். சரி, அடுத்து எப்படிப்பட்ட திருமணம்? முதல்ல திருமணம் உண்டுன்னு பார்த்தோமா, அடுத்து எப்படிப்பட்ட திருமணம், எப்போ திருமணங்கிறதையும் பார்க்குறோம். இப்போ இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னா பரணி நட்சத்திரம், தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கார். பரணி உங்களுக்கு தெரியும் சுக்கிரன். மறுபடியும் அந்த சுக்கிரனோட தொடர்பு கொள்றதுனால இவருக்கு மேரேஜ் என்பது வாழ்க்கையில் கண்டிப்பாக உண்டு, வலுத்து இருக்குது அப்படிங்கிறத ஜாதகத்தை காமிச்சுக்கிட்டே இருக்குது. அடுத்தபடியாக இது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு எப்பயுமே தெரிஞ்சுங்க, ஒரு வீட்டில் ஓனர் யார், அதுக்கப்புறம் அந்த வீட்டில் குடியிருக்கிறவர் யார், டெனன்ட் யாருன்னு பார்க்கணும். ஸோ இந்த வீட்டுக்குரிய ஓனரே சுக்கிரன். அடுத்தபடியாக இங்கே ஏழாம் இடத்துல யாரெல்லாம் இருக்காங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நீங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில். ஸோ ஃபஸ்ட்டு ஓனர் யார், அந்த வீட்டுக்குரிய அதிபதி யார், அந்த வீட்டில் வேறு ஏதாவது கிரகங்கள் இருக்காங்களா அப்படிங்கிறது ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்க்கணும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஏழாம் இடம் மனைவி ஸ்தானத்தில் இவருக்கு யார் இருக்காங்க அப்படின்னா சனி பகவான் இருக்கார். சனியும் இங்கே எங்கே இருக்கிறாரு? வக்ரகதியில் இருக்கார். அவரோட யார் இருக்கார் அப்படின்னா கேது பகவான் பிறக்கும் போதே இந்த ஜாதகத்துக்கு இருக்கார்.
அப்போ சனி இங்கே இருந்தால் இந்த மேஷ லக்னத்துக்கு அவர் பத்தாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி ஏழில் இருக்கார். நம்ம ஏற்கனவே இங்கே ரூல்ஸ் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா பதினோராம் இடம் பார்த்துட்டோம், ஏழாம் இடத்தோடையும் சனி தொடர்பு கொள்றாருங்கிறத ஜாதகத்தில் பார்த்துட்டோம். நான் முதல்ல சொன்னேன் உங்களுக்கு, காதல் விஷயத்துக்கு சனி ஒரு முக்கியமான பிரதானமான கிரகம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த சனி இவருக்கு எங்கே இருக்கார் அப்படின்னா ஏழாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். அடுத்தபடியாக இந்த லக்னத்துக்கு பத்து பதினொன்று எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், பதினோராம் இடம் நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தி ஆகக்கூடியது. அந்த கிரகம் மனைவி ஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். அடுத்தபடியாக இவருக்கு ஏழாம் இடத்துல யார் உட்காந்துருக்காங்க அப்படின்னா கேது பகவான் இவருக்கு உட்காந்துருக்காரு. இந்த ராகு கேதுகள் தொடர்பு கொண்டால் இவங்க யாருடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அப்போ இங்கே கேது இருக்கார். இந்த கேது யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னா விசாகம் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த குரு இந்த லக்னத்துக்கு ஒம்பது பன்னிரெண்டு கூடியவர் பத்தில் இருக்கார். இங்கே நம்முடைய பலன்களில் ஒரு கிரகம் ஆட்சியாக இருக்குது, உச்சமாக இருக்குது, நீசமாக இருக்குது, நவாம்சத்தில் ஆட்சியாக இருக்குது, உச்சமாக இருக்குது, நீசமாக இருக்குது. இந்த ஆஸ்பெக்ட் எதுவுமே நம்ம பார்க்கவில்லை. முதல்ல இங்கே பேசிக்காக தெரிஞ்சுங்க. ரொம்ப எளிமையாக இருக்கிற ஜாதகத்தை ஜோதிடம் தெரிஞ்சவங்களும் சரி, ஜோதிடம் தெரியாதவங்களும் சரி, ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கிறவங்களும் எளிமையாக புரிஞ்சு கொள்வதற்காகத்தான் இந்த விளக்கத்தை நம்ம சொல்கிறோம். பெருசாக நீங்கள் மனசில் வச்சுக்கணுங்கிறது இல்லை. கோடிக்கணக்கான காம்பினேஷன் ஜோசியத்தில் இருக்குது. இது மிகப்பெரிய கடல், ஓஷன். இதில் நம்ம எப்படி எடுத்தோடனே பலன் பார்க்கணும் அப்படிங்கிறத தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிகிட்ருக்கிறோம். அப்படி பார்க்குற போது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகத்தில் இங்கே வந்து பலன் பார்க்குற போது இவருக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்தோட தொடர்பு கொண்டார். பதினொன்றாம் அதிபதி சனி அவருக்கே பத்தாம் அதிபதியை தொடர்பு கொள்கிறார். அவரோட கேது பகவான் இருந்துக்கிட்டே இருக்கார். ஸோ நான் சொல்லிட்டேன், சனி இருந்தாலே apart from caste and religion, நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட ஒரு தொடர்பு. ஸோ அப்படி இருந்தால் இவருக்கு வாழ்க்கையில் திருமணம் உண்டு. இங்கே சனி இருக்கனால இவருக்கு லவ் மேரேஜுக்கான பாசிபிலிட்டி, சுக்கிரனும் சனியும் பரஸ்பர பார்வை இருக்கிறதுனால காதல் விஷயங்கள், லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே முடிவு பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இங்கே ஏழாம் இடத்துல யார் இருக்காருன்னா கேது குருவோட இருந்துச்சு. எப்பயுமே நமக்கெல்லாம் தெரியும் ஜோதிட சாஸ்திரத்தில் கேது is a ஞானம், அவர் ஞானகாரன் மட்டும்தான் தெரியும். இன்னொரு பக்கம் நீங்கள் கேதுவை தெரிஞ்சுக்கலாம். எப்பயுமே Ketu is a separating planet. செப்பரேட்டிங்னா மனைவியை பிரிக்கக்கூடிய, எங்கள் இடத்துல இருக்கார்? ஏழாம் இடத்துல மனைவியை பிரிக்கக்கூடிய ஒரு கிரகம் இருக்குது. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இவங்க வந்து இவருக்கு திருமணம் ஆனாலும் ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வேலையின் நிமித்தமாக மனைவியை பிரிய வேண்டிய காலகட்டங்கள் இவருடைய ஜாதகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் இந்த ஜாதகத்தில் வெரி சிம்பிளாக. நீங்கள் மற்ற கிரகங்கள் பார்க்குது அப்படின்லாம் கிடையாது. ஒரு விஷயம் நடக்கணும்னா பாவ தொடர்பு வேணும், கிரக தொடர்பு வேணும். ஸோ இங்கே இவருக்கு டைரெக்டாகவே எல்லா கிரகங்களும் வந்திருக்கு. அந்த அடிப்படையில் இவருக்கு திருமணம் உண்டு. அந்த திருமணம் பெரும்பாலும் லவ் மேரேஜாக இருக்கும். ஸோ இந்த ஜாதகத்தில் இப்படி இருந்தது.
இவருக்கு வந்து திருமணம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. ஸோ இந்த டேட்டில் இவருக்கு திருமணம் நடந்தது. இவருக்கு அப்போ என்ன நடந்ததுன்னா, ராகு திசையில் கேது புக்தி ஓடிக்கிட்டே இருந்துச்சு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ கேது பார்த்திங்கன்னா இங்கே இவருக்கு ஜாதகத்தில் இவருக்கு ராகு திசை அப்போ நடந்தது. ராகு திசையில் கேது புக்தி இருந்தது. தசாநாதன் ராகு, அவருமே பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் ரெண்டு ஏழு மனைவியை தொடர்பு கொண்டார். அப்போ ராகு திசையில் இவருக்கு ஏழுன்னா மனைவி, ரெண்டுன்னா குடும்பம், இவர் ஜாயின் பண்ணணுங்கிறது விதி. அடுத்தபடியாக கேது புக்தி நடந்துச்சு. அப்போ அந்த கேது புக்தி இவருக்கு எது வரைக்கும் இருந்துச்சுன்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இவருக்கு கேது புக்தி இருந்துச்சு. ஆக கேது இவருக்கு ஏழாம் இடம் மனைவி ஸ்தானத்தோட தொடர்பு கொண்டார். கேது வந்து இங்கே குருவோட இருக்கார், குருவுடைய நட்சத்திரம். குருவுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துக்கு பார்வை இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் இடத்தம். அப்போ இங்கே ரெண்டாம் இடமும் தொடர்பு கொண்டுருச்சு. அப்போ இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழு ரெண்டு பதினொன்று எல்லாம் தொடர்பு கொண்டதுனால இவருக்கு ராகு திசையில் கேது புக்தி. இவருடைய மேரேஜ் டேட்டு பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இன்றைக்கு வரைக்கும் இவங்க நல்ல ஒரு ஆதர்ஷன தம்பதிகளாக இருக்கிறாங்க. எந்த விதமான ஒரு பெரிய லெவலில் செப்பரேஷனோ பிரிவோ இல்லை. ரெண்டு பேருமே பெரிய லெவலில் அப்ராடில் இருந்துகிட்ருக்காங்க. ஐடி ஃபீல்டில் இருக்காங்க, நல்ல ஏர்னிங்கில் இருக்கிறாங்க. பட் இந்த கேது இருக்கனால ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வேலையை நிமித்தமாக இன்றைக்கு இல்லைனாலும் என்றைக்குனாலும் மறுபடியும் பிரிஞ்சு மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கு இந்த கிரகங்கள் வாய்ப்பை கொடுக்கும். ஸோ பட் இன்றைக்கி வரைக்கும் எந்த விதமான செப்பரேஷனுமே இல்லை. ஸோ இவங்களுடைய மேரேஜ் டேட்டு இதுதான். அப்போ கிரகங்கள் டைரெக்டாக இவங்க ரெண்டு பேருமே வெவ்வேறு ஒரு ரெண்டு பேருமே வெவ்வேறு காஸ்ட்டை சேர்ந்தவங்க. ரெண்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே வெவ்வேறு அதர் காஸ்ட்டில் இருந்தவங்க தான். பட் இவங்களுடைய ஜாதகம் இவருடைய ஜாதகம் லவ் மேரேஜுக்குரிய ஜாதகம். முதல்ல திருமணங்கிறத பார்த்தோம். அப்போ எப்படிப்பட்ட திருமணங்கிறத பார்க்கணும், அந்த மன வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஹாப்பி மேரேஜ் லைஃபாக ஜாதகத்தில் இருக்குது. பட் இந்த கேது எப்பயுமே பிரிக்கக்கூடிய கிரகங்கிறனால ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கலாம் ஃபியூச்சரில், இல்லை வேலையை நிமித்தமாக ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் பிரிஞ்சு மறுபடியும் சேர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்படி தான் ஒரு ஜாதகத்தை சிம்பிளாக வெரி சிம்பிளாக அனலைஸ் பண்ணணும். நீங்கள் பாருங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து வீடியோவை நம்ம இது மாதிரி திருமணம், அதுக்கப்புறம் செப்பரேஷனுக்குரிய ஜாதகம், நான் முதலே சொன்ன மாதிரி குழந்தை, வேலை, ஏ டு இசட் எல்லாமே நம்ம வரிசையாக அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பதிவு பண்ணுறோம். நீங்கள் பார்த்துட்டு உங்கள் முடிவை சொல்லுங்கள். ஸோ இப்படி தான் எளிமையாக ஒவ்வொரு ஜாதகத்தையும் ரொம்ப போட்டு நீங்கள் ஜாதகத்துக்கு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையாக நீங்கள் இது மாதிரி பலன் சொல்லி பழங்க. இப்படி தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் பலன் சொல்லி பழகுங்க. மேரேஜாக இருக்கட்டும், ப்ரொஃபஷனாக இருக்கட்டும், ஜாபாக இருக்கட்டும், கிட்ஸாக இருக்கட்டும், இதுதான் பலன். ஸோ நம்ம அடுத்தடுத்த ஜாதகத்தை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.